ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் விடிஞ்சிடுது. மயில வந்து கோச்சிட்டு வெளியில் வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் போயிட்டு திரும்பி பார்த்தா சரவணன் வந்து குப்புற வந்து படுத்து கிடக்குறாரு. அதான் செந்தில் ஐடியா கொடுத்துட்டாரு, அண்ணா நீ ஒன்றும் பண்ணாத, அண்ணி கோவமாக இருந்தால் நீ பேசாம இரு, அமைதியாக விடுப்பாரு, அதுக்கப்புறம் அவங்களே வந்து பேசுவாங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்போ அந்த ஐடியா தான் வந்து கிளிக் ஆயிருக்கு. மயில் வந்து இந்த மாதிரி சரவணன் தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்ல, என்னடி மற்ற ஆம்பளைங்கன்னா உடனே பின்னாடி வந்து சமாதானப்படுத்துவாங்க, உன் புருஷன் என்னடி இப்படி இருக்காரு, சரி இப்போ வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்னம்மா பண்ணுறது அப்படின்றாங்க தங்கமயில். வேற என்ன, அவரும் உன் வழிக்கு வரலன்னா நீ அவரோட வழிக்கு போ அப்படின்றாங்க. என்னம்மா மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்றாங்க. என்ன என்னடி பண்ண சொல்கிற, உன் புருஷன் உங்கள் அப்பா மாதிரி கோச்சிட்டு வந்தால் பின்னாடியே வருவாருன்னு பார்த்தா அவர் பாட்டிக்கு அவர் அமைதியாக இருக்காரு, இப்போ நீ கோச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பிரயோஜனமே இல்லை, பேசாமல் அவர்கிட்ட போய் சமாதானமாக பேசு, முதல்ல அவரை வழிக்கு நீ போயிடு, அதுக்கப்புறம் உன் வழிக்கு அவரை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து சுற்றி விட்றாங்க மயிலை. என்னம்மா நீ வந்து எனக்கு ரொம்ப குழப்பறமா, நான் பாட்டிக்கு அமைதியாக நேத்தே வந்து ஜாலியாக இருந்திருப்பேன், வந்ததே மூணு நாள், இதில் ஒரு நாள் இதுலேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இதை பாருடி இதுக்காகவா நீ வந்து போன, இப்போ ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னா அப்புறம் காலத்துக்கும் நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், ஒழுங்காக நான் சொல்கிற மாதிரி கேளுன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க இந்த பாக்கியம். அவங்க சொல்கிற ஐடியாவை கேட்டு இந்த மயிலும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் வேறு என்ன சொல்கிறாங்க, சமாதானமான ஒரே ஐடியா சமாதானமாக போயிடக்கூடாதான். இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தா இன்னைக்கு வந்து மயிலுக்கு பிடிக்காத விஷயம் ஏதாவது சரவணன் செஞ்சாங்கன்னா உடனே அதை வச்சு மறுபடியும் வந்து நைட்டு சண்டை போடு அப்படின்ற மாதிரிலாம் ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்து முழிச்சிடுறாரு. உடனே வந்து தங்கமயில் வந்து போகிறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குமாம் அப்படின்றாங்க. என்னது காலங்காத்தாலேயே ஆரம்பிக்கிறான்னு யோசிக்கும் போது உடனே வந்து மயில் சொல்கிறாங்க, இல்லை நான் குரூப்பில் வந்து அவ்வளோ ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சேன், ஆனால் அதுக்கு யாருமே ரிப்ளையே பண்ணல, அட்லீஸ்ட் ஒரு தம்சமாவது போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் வேலையாக இருந்திருப்பாங்க மயில் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை மாமா, அவங்க யாருக்கும் நான் என்னை வந்து என் மேலே ஒரு அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. இப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரசி வந்து வீடியோ கால் பண்ண இவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. மீனா ராஜிக்கெலாம் கடுப்பாக இருக்க, சும்மா ஃபோட்டோவாக அனுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்கீங்க அண்ணி, அண்ணனி எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பழனி இவங்கெல்லாம் வந்து பரவாயில்லையே சரவணன் வந்து சந்தோஷமாக தான் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கோமதிட்டெல்லாம் பேசுகிறாங்க, மீனா ராஜிட்டெல்லாம் பேசுகிறாங்க. என்ன டிஃபன் செஞ்சீங்க அப்படின்னு கேட்க, இட்லி சட்னி அப்படின்னதும் ஏன் சாம்பார் வெண்பொங்கல் பூரி இதெல்லாம் செய்யலையா அப்படின்னதும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கே வேலை கரெக்டாக இருந்தது அப்படின்னதும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வந்ததுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் செஞ்சு தரேன் அப்படின்றாங்க. டெய்லி ஒரு ஹோட்டலில் இருக்கிற மாதிரி மெனு இருக்கணும் போல இருக்கு தங்கமயிலுக்கு. அதுக்கப்புறம் பாண்டியன் வர வழக்கம் போல் தங்கமயில வந்து புகழ்ந்து தள்ள, அதை பார்த்துட்டு கோமதி வந்து செமையாக கடுப்பாயிடுறாங்க. ஃபோட்டோலாம் நல்லா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. என்ன மாமா நீங்கள்லாம் ஃபோட்டோவை கூட பார்க்க கூட இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா பண்ணுறது, கடையில் வேலை இருந்தது, ஏதோ இப்போ பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் உடனே ஃபோட்டோவை பார்த்துட்டு உடனே நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கோமதி வந்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து தங்கமயிலையும் சரவணனையும் காட்டி அதுலேயே வந்து எபிசோடை வந்து ஓட்டிட்டாங்க. மீனா வந்து எப்போ தான் இந்த உண்மை வந்து தெரியும் அந்த ஹோட்டலோட ரேட்டு, அப்போ மாமாவோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்காக மீனா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.